Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சியா விதைகள் சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மை இருக்கா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சியா விதைகள் பார்ப்பதற்கு சிறியதாக இருக்கும். அவை கருப்பு, வெள்ளை, பழுப்பு ஆகிய நிறங்களில் இருக்கும். சியா விதைகளை தண்ணீரில் ஊற வைக்கும் போது களிமம் அதன் மேல் உருவாகும். சியா விதைகள் பல்வேறு நன்மைகளை கொண்டவை. பொதுவாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மீன் வகைகள், கொட்டைகள், விதைகள் போன்ற உணவு வகைகளில் அதிகம் இருக்கும். சியா விதைகளிலுமே ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாகவே உள்ளது. மூளை செயல்பாடு, இருதய நலம் ஆகியவற்றிற்கு சியா விதைகள் ரொம்பவுமே நல்லது. நம் உடலில் இருக்கும் நார்ச்சத்து அளவை அதிகரிக்க சியா விதைகளை உட்கொள்ளலாம். நார்ச்சத்து அதிகம் கொண்டுள்ள உணவு வகைகளை சாப்பிடும்போது புற்றுநோய், இதய நோய், டைப் 2 நீரிழிவு, செரிமான கோளாறு போன்றவற்றிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். சியா விதைகளில் அதிக அளவில் புரதச்சத்து உள்ளது. நம் உடலுக்கு தேவையான அனைத்து அமினோ அமிலங்களும் நிறைந்த உணவு வகைகளில் ஒன்றுதான் சியா விதை. இதற்கிடையே சியா விதைகளை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடிய வழிகளும் உண்டு. 2 தேக்கரண்டி சியா விதைகளை அரை கப் பாலில் சேர்த்து அதை ஒரு ஜாடியில் நன்றாக மூட வேண்டும். 10 நிமிடங்கள் கழித்து அந்த ஜாடியை நன்றாக குலுக்கி அதை குளிர்சாதன பெட்டியில் குறைந்தது 15 நிமிடங்களாவது வைத்துவிட்டு சாப்பிட்டு வரலாம். 40 கிராம் சியா விதைகளை 1 லிட்டர் தண்ணீரில் சேர்த்து அதை 30 நிமிடத்திற்கு ஊற வைத்தும் குடிக்கலாம். பழங்களையும் பாலையும் கலந்து ஸ்மூத்தி செய்யும் போது அதில் சிறிதளவு சியா விதைகளையும் சேர்த்து கொள்ளலாம். பொதுவாக கேக் வகைகளில் கொழுப்பு மற்றும் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். சிறிதளவு சியா விதைகளை சேர்த்து கொண்டால் கேக்கில் இருக்கும் நார்ச்சத்து, புரதம், ஒமேகா 3 அளவு ஆகியவை அதிகரிக்கும். பொதுவாக பழ ஊறல் செய்யும் போது அதில் அதிக அளவில் சர்க்கரை சேர்க்கப்படும். அதற்கு பதிலாக சியா விதைகளை சேர்த்து சர்க்கரைக்கு பதிலாக தேனை சேர்க்கலாம். முட்டை சாப்பிட விரும்பாதவர்கள் அதற்கு பதிலாக சியா விதைகளை சாப்பிடலாம். 15 கிராம் சியா விதைகளை 3 தேக்கரண்டி தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிடுவது ஒரு முட்டைக்கு சமம். இருப்பினும் சியா விதைகளை உட்கொள்ளும் ஒரு சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதும் உண்டு. அதனால் சிறிதளவு சியா விதைகளை உட்கொண்டு பக்க விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதை முதலில் பார்ப்பது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.